அன்பர்களே, இன்று திருவனந்தபுரம் O T C அனுமார் கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் திருவனந்தபுரம் நகரின் மையப்பகுதியில் பாளையம் என்னுமிடத்தில் அமைந்துள்ளது. திருவனந்தபுரத்தில் உள்ள சிறப்பான கோவில்களில் இதுவும் ஒன்று. மார்த்தாண்டவர்மா காலம் வரையில் திருவாங்கூர் சமஸ்தானத்தின் தலைநகரமாக பத்மநாபுரம் இருந்தது. அன்றைய அரசின் பட்டாளம் நாயக்கர் பட்டாளம் என பெற்றது. அவர்கள் தாம் வழிபட்டு வந்த தெய்வ விக்கிரகங்கள் தம்முடனேயே கொண்டு வந்து தங்குமிடத்தில் வைத்து வழிபட்டு வந்தனர். அவ்வாறு வந்ததுதான் திருவனந்தபுரம் கிழக்கு கோட்டையில் உள்ள பழவங்காடி கணபதி ஆலயம். அதுபோல இங்குள்ள பாளையம் என்னும் இடத்தில் அனுமார் கோவில் அமைந்துள்ளது. பாளையம் என்றால் அக்காலத்தில் ராணியர் தங்கும் இடமாகும். அனுமான் கோவில் உள்ள இடம் அன்று பட்டாளம் அலுவலர்களின் பயிற்சி கேம்பாக இருந்தது. சுருக்கமாக O T C அனுமார் கோவில் என அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலுக்கு இரு வாயில்கள் உள்ளன. நாம் முதலில் உள்ள வாயில் வழியாக உள்ளே நுழைந்தால் சிவபெருமான் லிங்க திருமேனியராக காட்சி தருகிறார். நந்தியம் பெருமான் ஒரு பக்கம் சரிந்து கம்பீரமாக அமர்ந்து காட்சி தருகிறார். சிவபெருமானை தரிசித்த பின் இடதுபுறம் திரும்பினால் மகா கணபதி சன்னதி. அவரை வலம் வந்து ஆலமரத்தடியில் சிறிய நாகர்களை தரிசிக்கிறோம். அருகில் பாலஹனுமார் உள்ளார். இவரது கீர்த்தி மிக பெரிது. இவரது திருமேனி முழுவதும் பக்தரால் செய்யப்பெற்ற குங்கும அபிஷேகம், சுற்றிலும் எலுமிச்சை தீபங்கள் ஏற்றி வழிபடுவது இவரது மேன்மையை கூறுகிறது. இவரை வலம் வந்தால் அபய கஸ்தங்களுடன் நின்ற கோலத்தில் O T C அனுமார் காட்சி தருகிறார். கோரை பற்களை காட்டி இடதுபுறம் சற்று சாய்ந்து வலது கரத்தினால் அபயமுத்திரை காட்டி இடது கையை இடுப்பில் ஊன்றி நிற்கிறார். இவரது தரிசனம் பக்தியை பெருகிடச் செய்கிறது. எலுமிச்சைம்பழ மாலை, வெற்றிலை மாலை முதலியவை சாற்றி கம்பீரமாக காட்சி தருகிறார். மாலை நேரம் தீபாராதனை காலத்தில் அனுமாரின் அலங்காரம் கண்களுக்கு பெருவிருந்து. வெண்ணெய் காப்பு சாத்தி சாந்த சுரூபத்தில் சிரித்த முகத்தோடு காட்சி தருகிறார் ஆஞ்சநேயர். ஆலயத்தின் இருபுறமும் இளைப்பாற திண்ணைகள் உள்ளன. அனுமாருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்வது இங்கு தனி சிறப்பு. வெண்ணெய் காப்பு சாற்றி வழிபட்டால் நினைத்தது நிறைவேறுமாம். சித்திரை விஷு, பொங்கல் மிகவும் சிறப்பான விழாக்கள். இந்நாளில் ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் பொங்கலிட்டு வழிபாடு செய்கின்றனர். சபரிமலை செல்வோர் இங்கிருந்து இருமுடி கட்டி செல்கிறார்கள். மனோபலம், அறிவு கூர்மை முதலியவற்றை தந்தருளும் திருவனந்தபுரம் O T C அனுமாரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக.
ஜெயராம், ஸ்ரீராம்.